Welcome viewers. அது ஜூன் மாதம் 25ஆம் தேதி 2025 செங்கல்பட்டுல ஒரு 45 வயது நிரம்பிய பெண்மணி தன்னுடைய 15 வயது நிரம்பிய மகளை அழைச்சிட்டு ஆஸ்பத்திரி போறாங்க. அது மாதிரி ஹாஸ்பிட்டல் போகும்போது தன்னுடைய மகளுக்கு வயிறு வலி அப்படின்ட்டு கிட்டத்தட்ட ஒரு 2-3 நாட்களா துடி துடிக்கிறா, அது என்னன்னு சொல்லி கொஞ்சம் செக் பண்ணி சொல்லுங்க அப்படின்னு சொல்லி கேட்கறாங்க. அப்போ அதை செக் பண்ண டாக்டர் என்ன சொல்றாங்க அப்படின்னா, உங்களுடைய மகள் 8 மாத காலம் கர்ப்பிணியா இருக்காங்க அப்படின்னு சொல்லி சொல்றாங்க. இதை கேட்டதுமே அவங்களுடைய அம்மாவுக்கு தூக்கி வாரி போட்டுடுது. நான் என்னுடைய மகள் அளவுக்கு அதிகமா வீட்டுல சாப்பிட்றதுனால தான் கொஞ்சம் வயிறு உப்பி இருக்கு அப்படின்னு சொல்லி நம்பி இருந்தேன் இவ்வளவு நாள். ஆனா வெறும் 10ஆம் வகுப்பு மட்டுமே படித்து முடித்த என்னுடைய மகளுக்கு இது மாதிரி ஒரு நிலை ஏற்பட்டது நினைச்சு எனக்கு ரொம்ப வேதனையா இருக்கு அப்படின்னு சொல்லி டாக்டர் கிட்ட அவங்க புலம்ப ஆரம்பிக்கிறாங்க. இப்போ அந்த 15 வயது நிரம்பிய அந்த பெண் கிட்ட கேட்கறாங்க, இதற்கு யார் காரணம் அப்படின்னு சொல்லி. அது மாதிரி கேட்டா அந்த பெண் குழந்தை இதற்கு காரணம் என்னுடைய அப்பா தான் அப்படின்னு சொல்லி கொஞ்ச நேரம் கூட யோசிக்காம பட்டுன்னு சொன்னதுமே இந்த விஷயத்த டாக்டர் என்ன பண்றாங்க அப்படின்னா, அப்படியே செங்கல்பட்டு அனைத்து மகளிர் காவல் நிலையத்துக்கு கால் பண்ணி, இது மாதிரி ஒரு பெண் குழந்தை, வெறும் 15 வயது நிரம்பிய பெண் குழந்தை 8 மாத காலம் கர்ப்பிணியா இருக்கு, இது என்னன்னு சொல்லி கொஞ்சம் விசாரிங்க. ஆக்சுவலா இந்த சட்டம் வந்து பாத்தீங்கன்னா போக்ஸ்கோ சட்டத்தின் கீழ் வரும், ஆகையினால இத மகிழா நீதிமன்றம், சோ அதுங்க தான் வச்சு இதுக்குண்டான கேஸ் வாதாடணும் அப்படின்னு சொல்லி அவங்க செங்கல்பட்டு அனைத்து மகளிர் காவல் நிலையத்துக்கு இன்ஃபார்ம் பண்றாங்க. இன்னைக்கு இந்த வீடியோல அந்த 15 வயது நிரம்பிய பெண்மணிக்கு பெத்த அப்பனே என்னென்ன கொடுமைகள் எல்லாம் கொடுத்து அந்த குழந்தைய சீரழிச்சான், அது என்னென்ன துன்பத்திற்கு ஆளாயிருக்கு அப்படின்றத பத்தி தான் இந்த வீடியோ நம்ம பார்க்க போறோம். நீங்கள் பார்த்து கொண்டிருப்பது RAJARAM DECRYPT. நான் உங்கள் ராஜாராம். வாங்க வீடியோக்குள்ள போலாம். இப்போ இந்த கேஸ் எடுத்து நடத்தக்கூடிய போலீஸ் என்ன பண்றாங்க அப்படின்னா, அந்த 15 வயது கர்ப்பிணி பெண் குழந்தையும் அவங்களுடைய அம்மாவையும் அழைச்சிட்டு அவங்களுடைய ஹஸ்பண்டை கைது பண்றதுக்காக விரைவா போறாங்க. ஆனா அவங்களுடைய கணவன் தலைமறைவாயிட்டே இருக்கிறாரு. இது எப்படி அவருக்கு இந்த விஷயம் தெரிய வருது அப்படின்னா, தன்னுடைய மகளுக்கு என்னன்னு தெரியல, வயிறு உப்பிய நிலையில் இருக்கு, 3 நாளா வயிறு வலி அப்படின்னு சொல்லி துடி துடிக்கிறா, நான் ஹாஸ்பிட்டல் போயிட்டு வரேன் அப்படின்னு சொல்லி அவங்களுடைய அம்மா அவங்களுடைய கணவன் கிட்ட சொல்லிட்டு வந்ததால அவரு கட்டாயம் இது ஏதாவது பிரச்சனையா தான் இருக்கும், அதோடு மட்டும் இல்லாம நாம கிட்டத்தட்ட ஒரு 5 வருடமா இந்த குழந்தைய நாம இது மாதிரி தகாத முறையில் நம்ம பயன்படுத்தின்னு இருக்கிறோம் அப்படின்னு சொல்லி அந்த மனித மிருகத்துக்கு தெரியறதுனாலதான் அந்த மனித மிருகம் எங்கோ தலைமறைவாகுது. இப்ப போலீஸ் என்ன பண்றாங்க அப்படின்னா, அவங்களுக்கு தெரிந்த அந்த மனித மிருகம் எங்கெங்கெல்லாம் போகுமோ அந்த இடத்துல எல்லாம் போயிட்டு தேடி பாக்குறாங்க. எங்க தேடியும் அந்த மனித மிருகம் கிடைக்கவே இல்லை. அதே மாதிரி இந்த பெண் குழந்தைக்கு வேற யாராவது இது மாதிரி தொல்லைகள் கொடுத்துருக்கலாமா என்ன அப்படின்ற பல்வேறு விதமான கோணத்திலையும் இந்த கேஸ் செக் பண்ணும்போது அது மாதிரி எதுவுமே இல்லை, முழுக்க முழுக்க அவங்களுடைய அப்பா மட்டும்தான் காரணம் அப்படின்னு சொல்லி தெரிய வருது. ஒரு கட்டத்துல அவங்களுடைய அப்பாவை காட்டு ஓரமா வச்சு கைது பண்றாங்க. கைது பண்ணி அந்த மனித மிருகங்கிட்ட விசாரணை மேற்கொள்ளும் போது அந்த மனித மிருகம் பல திடுக்கிடும் அதிர்ச்சி தரக்கூடிய தகவல்கள் எல்லாம் சொல்லியிருக்கிறான். அவன் என்ன சொல்லியிருக்கிறான் அப்படின்னா, எனக்கு முதல் மனைவி மற்றும் இரண்டாம் மனைவி அப்படின்னு சொல்லி 2 மனைவி இருந்தாங்க. முதல் மனைவி இப்போ என் கூட இருக்காங்க இல்லையா, அவங்க தான் வந்து முதல் மனைவி. ஆக்சுவலா முதல் மனைவி தொடக்கத்துல என்னை விட்டு போயிட்டாங்க. பிறகு நான் இரண்டாவது மனைவி திருமணம் செஞ்சுட்டேன். அந்த 15 வயது நிரம்பிய பெண்மணி இரண்டாவது மனைவிக்கு பிறந்த பெண் குழந்தை தான். அந்த இரண்டாவது மனைவி இவங்களை விட்டு போனதுனால முதல் மனைவி திரும்ப இவங்க கூடவே வந்து வாழறாங்க. அந்த முதல் மனைவி தான் இந்த 15 வயது நிரம்பிய பெண் குழந்தைய ஹாஸ்பிட்டலுக்கு அழைச்சிட்டு போயிருக்கிறாங்க. அங்கதான் அந்த பெண் குழந்தை 8 மாத காலம் கர்ப்பிணியா இருக்கிறது அவங்களுக்கு தெரியவும் வருது. ஸோ ஆக்சுவலா ஒரு 3 மாசம் 4 மாசம் ஆகுனாவே கொஞ்சம் கொஞ்சமா வயிறு உப்பும் இல்லையா? ஸோ அதாவது கர்ப்பம் ஆகிற அந்த ஸ்டேஜ் எல்லாம். ஆனா இதெல்லாம் அவங்களுடைய அம்மா அவங்களுக்கு போட்டி இருந்ததுனால ஸோ அது வந்து அவங்க பெருசா எடுத்துக்கல. அதே மாதிரி இந்த 15 வயது நிரம்பிய பெண் குழந்தை நிறைய இந்த தின்பண்டங்கள் நிறைய சாப்பிடுவாங்க, ஆகையினால கூட வயிறு உப்பி இருக்கலாம், உடம்பு உப்பி இருக்கலாம் அப்படின்ற ஒரு எண்ணத்துல அதை அவங்க பெருசா பொருட்படுத்தாம விட்டு இருக்கிறாங்க. இப்ப அந்த மனித மிருகத்தை கைது பண்ணி விசாரணை மேற்கொள்ளும் போது அந்த மனித மிருகம் என்ன சொல்லுது அப்படின்னா, என்னுடைய மகளை நான் முதன் முதல்ல எப்போ தவறான முறையில பயன்படுத்திக்கணும் அப்படின்னா 5ஆம் வகுப்பு படிக்கும் போதே, அதாவது 10 வயசு இருக்கும்போதே அந்த பெண் குழந்தைய நான் தவறா பயன்படுத்திக்கிட்டேன் அப்படின்னு சொல்லி சொல்றான். அதாவது முதல் மனைவிக்கும் இரண்டாவது மனைவிக்கும் இடையே சண்டை ஏற்பட்டதால 2 பேருமே ஒரு நாள் நான் வசிச்சுட்டு இருந்த அந்த வீட்டுல இல்ல, அப்போ இந்த பெண் குழந்தை மட்டும்தான் இருந்தது. அப்ப நான் குடி போதையில நான் இரவு சுமார் ஒரு 11:30 மணி போல உள்ள வந்தேன். உள்ள வந்ததுமே என்னுடைய பெண் குழந்தை எனக்காக வெயிட் பண்ணிட்டு இருந்தாங்க. சாப்பாடு போட்டாங்க. நானும் அந்த குடி போதையிலேயே தள்ளாடிட்டே சாப்பிட்டேன். சாப்பிட்டு முடிச்சிட்ட பிறகு என்னுடைய காம எண்ணம் அதிகமாவதுனால நான் அதை எப்படி தீர்த்துக்கணும் அப்படின்னு சொல்லி எனக்கு தெரியாத நிலையில் என் அருகாமையில என்னுடைய மகள் இருந்தாங்க. ஸோ மனைவிக்கும் மகளுக்கும் வித்தியாசம் தெரியாம நான் அப்போ அதை வலுக்கட்டாயமாக அதனுடைய துணிகள் எல்லாம் ரிமூவ் பண்ணி நான் அந்த குழந்தைய தவறான முறையில நான் பயன்படுத்திட்டேன். ஒரு கட்டத்துல நான் என்ன சொன்னேன் அப்படின்னா, இது ஒன்றும் பெரிய தவறெல்லாம் எதுவும் கிடையாது, இந்த காலத்துல அதெல்லாம் சகஜமாகி போயிடுச்சு அப்படின்னு சொன்னேன். ஆனாலும் என்னுடைய மகள் இதற்கு பயங்கரமா மறுப்பு தெரிவித்தாங்க அப்படின்னு சொல்லி வாக்குமூலம் கொடுத்துருக்கலாம். எந்த குழந்தை ஒத்துக்கு நீங்க சொல்லுங்க, இந்த மனித மிருகம் எப்படி நடந்திருக்குது பாருங்க. ஸோ மேலும் இதே மாதிரி என்ன ஆகுது அப்படின்னா, முதல் மனைவி, இரண்டாவது மனைவி பிளஸ் இவங்களுடைய மகள் அப்படின்னு சொல்லி 3 பேர்கிட்டயுமே இந்த மனித மிருகம் ஒருவர் இல்லாத போது ஒருவர் அப்படின்ற மாதிரி உடலுறவு வச்சிருக்கிறாங்க. இது மாதிரி இருக்க அந்த பெண் குழந்தை கிட்டத்தட்ட 5 வருட காலம் இந்த மனித மிருகம் பல சித்திரவதைகளை பண்ணியிருக்குது. எப்பெல்லாம் அந்த பெண் குழந்தை இவங்களுக்கு ஒத்து போதலையோ அப்பெல்லாம் என்ன பண்றது அப்படின்னா, அந்த பெண் குழந்தைய பயங்கரமா அடிக்கிறது, கம்பி சுட வச்சு அதனுடைய பல்வேறு அந்தரங்க பகுதியிலெல்லாம் சூடு வைக்கிறது, அதே மாதிரி மண்டையில அந்த முடி இருக்கு இல்லையா, ஸோ நடு உச்சி புச்சி இழுத்து அதை வந்து ஒரு விதமான டார்ச்சர் கொடுக்கறது, அதனுடைய கண் பகுதியில இந்த மிளகுதூள் அதை கொட்டுறது, மூக்குல மிளகுதூள் கொட்டுறது, அதே மாதிரி பிறப்புறுப்புல மிளகுதூள் போடுறது. ஸோ இது மாதிரி பல என்னென்ன அவனால சித்திரவதை பண்ண முடியுமோ இந்த சித்திரவதையெல்லாம் கொடுத்துதான் அந்த 15 வயது பெண் குழந்தைய அவன் சீரழிச்சிருக்கிறான். இதை அந்த பெண் குழந்தை என்ன நினைக்குது அப்படின்னா, தன்னுடைய அம்மா கிட்ட சொல்லிடுறேன் அப்படின்னு சொல்லி அவங்களுடைய அப்பா கிட்ட சொல்ல, அவங்களுடைய அப்பா என்ன சொல்றான் அப்படின்னா, அவ ஒத்தி இன்னொத்தி ரெண்டாவது, நீ மூணாவது, நீ யார்கிட்ட வேண்டியாலும் சொல்லு, என்னை யாருமே எதுவுமே பண்ண முடியாது. அது மாதிரி நீ ஒரு வேளை சொன்ன அப்படின்னா நீ தான் என்ன குடிபோதையில் இருக்கும்போது என்னை தவறா பயன்படுத்திக்கணும் அப்படின்னு சொல்லி உன் மேலேயே நான் பழி தூக்கி போட்டுருவேன். அப்போ அவங்க ரெண்டு பேரும் ஒண்ணுதான் தவறா எடுத்துப்பாங்க, நான் எப்படியா இருந்தாலும் இதுல இருந்து நான் எஸ்கேப் ஆயிடுவேன், எனக்கும் இதற்கும் எந்த சம்மந்தமும் இல்லை, என்னை இவ தான் வலுக்கட்டாயமா என்னை அழைச்சா அப்படின்னு சொல்லி அப்படியே நான் பிளேட் மாட்டி விட்டுருவேன் அப்படின்னு சொல்லி தன்னுடைய மகள்கிட்ட அந்த மனித மிருகம் சொல்லியிருக்கு. இருந்தாலும் ஒரு கட்டத்துல தான் அனுபவிக்கக்கூடிய இந்த சித்திரவதைகள் எல்லாமே யார்கிட்டயாவது கட்டாயம் சொல்லி ஆகணும் அப்படின்னு சொல்லிட்டு அவங்களுடைய, அதாவது இந்த மனித மிருகத்தினுடைய தம்பி ஒரு ஆள் இருக்கிறாரு, அவர்கிட்ட சொல்ல முயற்சிக்கும் போது அந்த மனித மிருகம், அதாவது இவங்களுடைய அப்பா என்ன பண்றான் அப்படின்னா, இந்த விஷயத்தெல்லாம் வெளி யார்கிட்டனா சொன்ன அப்படின்னா முதல்ல உன்னை பெற்றெடுத்த உங்களுடைய அம்மா இருக்க மாட்டா, உங்களுடைய பெரியம்மாவும் இருக்க மாட்டா, 3 பேரும் சனி பணம் தனியா போவாதுன்ற மாதிரி உங்க 3 பேரையும் நான் தீர்த்து கட்டுருவேன் அப்படின்னு சொல்லி மிரட்டி இருக்கிறான். இதனால இவ்வளவு சித்திரவதைகளும் அனுபவிச்சு அந்த குழந்தை ஒரு கட்டத்துல தன்னால முடியாம வயிற்று வலி வயிற்று வலி அப்படின்னு சொல்லி படுத்து உறங்கும் போதுதான் அவங்களுடைய பெத்த அம்மா ஒரு பக்கம் இருக்க, பெத்துக்காத முதல் அம்மா, சரிங்களா, அவங்க என்ன பண்றாங்க அப்படின்னா ஹாஸ்பிட்டல் கொண்டு போயிட்டு அங்கதான் இந்த மனித மிருகம் பண்ணிருக்கக்கூடிய தவறான செயலில் ஈடுபட்டிருக்கக்கூடிய இந்த விஷயத்தை தெரிய வருது. இது எல்லாம் அவனும் வாக்கு மூலமா கொடுக்குறான். ஆமாம், நான் இந்த எல்லா சித்திரவதையும் என்னுடைய மகளுக்கு கொடுத்தேன், தயவு செய்து என்னை மன்னிச்சிருங்க, இது எல்லாமே குடி போதையில நான் பண்ண தவறுகள், ஆகையினால என்னை மன்னிச்சிருங்க அப்படின்னு சொல்லி போலீஸ் கிட்ட எவ்வளவு கெஞ்சி கூத்தாடி இருக்கிறான். ஆனா இது எல்லாம் கேட்ட போலீஸ் பயங்கரமா கடுப்பாறாங்க. அவனை பயங்கரமா அடிச்சு, இது மாதிரி நீ பண்ணுவியா, ஒரு பெற்ற பெண், அதுவும் நீ பெத்த பெண்ணுக்கே பாதுகாப்பு கொடுக்கல அப்படின்னா அப்ப ஊர்ல இருக்கக்கூடிய மற்ற பெண்கள் எல்லாம் நீ என்னென்ன சித்திரவதை பண்ணுவ, இதற்கு பிறகு உன்னை விட்டா வேலைக்கு ஆகாது அப்படின்னு சொல்லி அந்த மனித மிருகத்தை பக்கத்தில் இருக்கக்கூடிய கோர்ட்டில் கொண்டு போயிட்டு ஆஜர்படுத்துறாங்க. அதிலும் நான் முன்னாடி சொன்ன மாதிரி போக்சோ சட்டத்திற்காகவே மகிழா போலீஸ் ஸ்டேஷன், அதாவது மகிழா கோர்ட் இது, சரிங்களா, பெண் குழந்தைகளுக்காகவே இருக்கக்கூடியது. மகிழா அப்படின்னா பெண்கள் அப்படின்னு சொல்லி அர்த்தம், சரிங்களா. ஸோ அவங்களுக்காகவே இருக்கக்கூடிய அந்த மகளிர் நீதிமன்றத்தில் கொண்டு போயிட்டு ஆஜர்படுத்தி கிடைத்திருக்கக்கூடிய ஆதாரங்கள், அதோடு மட்டும் இல்லாம இதற்கு இடையிலேயே அந்த 15 வயது நிரம்பிய பெண் குழந்தைக்கு ஒரு ஆண் குழந்தையும் பிறகுது. இப்போ என்ன பண்றாங்க அப்படின்னா போலீஸ் அந்த பிறந்த ஆண் குழந்தையினுடைய DNA test எடுக்கிறாங்க. அதே மாதிரி இந்த மனித மிருகத்தினுடைய DNA test எடுத்து பாக்குறாங்க. ரெண்டுமே பர்ஃபெக்டா மேட்ச் ஆகுது. பெற்ற மகளையே சீரழித்து அவங்களுக்கே ஒரு ஆண் குழந்தை கொடுத்திருக்கிறான் அப்படின்றது 100% உறுதியாகி இந்த மனித மிருகத்தை இந்த DNA டெஸ்ட்டும் அதுக்காக கிடைத்த அந்த ஆவணம், அதோடு மட்டும் இல்லாம அந்த 15 வயது நிரம்பிய பெண் குழந்தை கொடுத்த வாக்குமூலம், இந்த மனித மிருகம் கொடுத்த வாக்குமூலம், இது எல்லாமே வச்சு இந்த மனித மிருகத்துக்கு ஆயுள் தண்டனை கொடுத்து தீர்ப்பளிச்சிருக்கிறாங்க. அதோடு மட்டும் இல்லாம 3000 ரூபாய் அபராதமும் விதிச்சு தீர்ப்பளிக்கிறாங்க. நெக்ஸ்ட் என்ன சொல்றாங்க அப்படின்னா, தமிழக அரசு அந்த பாதித்த பெண்ணிற்கு கிட்டத்தட்ட 10 லட்சம் ரூபாய் நஷ்டஈடா கட்டி தரணும் அப்படின்னு சொல்லியும் தீர்ப்பு கொடுத்து இதற்குண்டான ஒரு தீர்ப்பை ஸோ நீதிபதி அவர்கள் கொடுத்திருக்கிறாங்க. இந்த மனித மிருகத்தை பத்தி நீங்க என்ன நினைக்கிறீங்க அப்படின்னு சொல்லி கீழே கமெண்ட்ல கமெண்ட் பண்ணுங்க. ஸோ நான் நெட்ல போயிட்டு இது மாதிரி விஷயத்தெல்லாம் படிக்கும்போது இந்த உலகம் எதை நோக்கி போய்க்கின்னு இருக்குதுன்னு அப்படின்னு தெரியல. தான் தொட்டு தாலி கட்டிய மனைவிக்கும் தான் 10 மாதம் சுமந்து பெற்ற அந்த பெண் குழந்தை, அதோடு மட்டும் இல்லாம 15 ஆண்டு வளர்த்திருக்கக்கூடிய அந்த பெண் குழந்தைக்கும் பெற்ற அப்பன் கடவுள் ஸ்தானத்தில் இருக்க வேண்டியவனே இது மாதிரி தவறான முறையில் ஈடுபடுறான் அப்படின்னா நாம் என்ன சொல்றது அப்படின்னு சொல்லி ஒண்ணுமே புரியவே இல்லை. எக்கச்சக்கமான கேஸ் இருக்குது இது மாதிரி. தமிழ்நாட்டுல மட்டுமே பெண்களை சீரழித்து, அதாவது பெற்ற மகளையே கர்ப்பமாக்கிய தந்தை அப்படின்னு பார்த்தா ஆயிரக்கணக்கான கேஸ்கள் இருக்கு. நம்ம இந்தியா ஃபுல்லா எடுத்துட்டோம் அப்படின்னா லட்சக்கணக்கில் கோடி கணக்கில் போகும் போல அவ்வளோ கேஸ் இருக்கு, சரிங்களா? ஸோ இது எல்லாமே அதாவது தன் கட்டுப்பாடு அப்படின்னு சொல்லி சொல்லுவாங்க, சுய கட்டுப்பாடு, சரிங்களா? ஸோ அது மாதிரி இருந்தா மட்டும்தான் இது மாதிரியான தவறுகள் எல்லாமே போக்க முடியும் அப்படின்னு சொல்லி யாரும் எந்த தந்தையும் தன்னுடைய அம்மாவாக அல்லது தன்னுடைய பாட்டி, அதற்கு முன்னாடி பாட்டி, ஸோ இது மாதிரி தன்னுடைய மகளை நினைச்சு ஒரு தெய்வமா நீங்க வணங்கிட்டு வந்தீங்க அப்படின்னா உங்களுக்கும் நல்லது. அந்த தெய்வம், அதாவது உங்களுடைய அம்மாவாக நீங்க போட்டக்கூடிய உங்களுடைய பெண் குழந்தை படிப்பு நல்லா இருக்கும், அவங்களுடைய எதிர்காலம் நல்லா இருக்கும். அவங்க ஒரு நல்ல வேலைக்கு போனாலும் அவங்களுடைய அப்பா அவங்களுடைய அம்மா நல்லா வளர்த்துருக்குறாங்க அப்படின்ற ஒரு நல்ல பேரும் உங்களுக்கு வாங்கி கொடுப்பாங்க. ஸோ இதை இவ்வளோ நேரம் இந்த வீடியோ பார்த்த அனைவருக்கும் நன்றி, வணக்கம்.